Salem கன்னங்குறிச்சியில் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சாவது பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் வடக்கு திசை பிளாட்டுங்க. வடக்கு திசை பிளாட்டு மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா 630 சதுரடிங்க. 31க்கு 27, 630 சதுரடிங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 5250 ரூபாங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. நம்ம Salem kannankurichiயில் மெயின் ரோட்லேருந்து அஞ்சாவது பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயேங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot YouTube channel பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி Salem சிட்டிக்கு பக்கமாகவும் அது இல்லாத கன்னங்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைய இருக்கிற ஏரியாவில் பஸ் வசதி இருக்கிற இடத்துல உங்களுக்கு சிட்டிக்கு ரொம்ப பக்கமாகவே பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. kannankurichi பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சாவது பிளாட்டு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. அதுவும் வடக்கு திசை பிளாட்டுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா 630 சதுரடிங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நேயர்களுக்கு நன்றி.